உலகத் தமிழ் மக்களின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட வருங்கால முதலமைச்சராக வரவிருக்கின்ற அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் நல்வாழ்த்துக்கள். எமது தமிழர் தேசத்தில் ஈழதேச மக்களின் துயரங்களை, துன்பங்களை, கவலைகளை போக்க வல்லதொரு சக்தியாக ஈழதேச மக்களினால் பார்க்கப்படும் அன்பு தம்பி விஜய் அவர்களின் வரவு எமது மக்களின் இன்னல்களை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏற்பட்ட துயரங்களை துணிவாக அடுத்த வருடம் முதலமைச்சராக ஐக்கிய நாடு சபைகளுக்கு சென்று, ஜெனீவாவுக்கு சென்று எமது பிரச்சனைகளை, ஈழதேசத்து பிரச்சனையை காத்திரமாக கதைக்கக்கூடிய தமிழர் தேசத்து மருமகனாக ஈழதேசம் என்ன உலகத் தமிழர்கள் அனைவரும் அன்பு தம்பி விஜய் அவர்களை பார்க்கின்றார்கள். எழுச்சி கொண்ட தமிழினம், எழுச்சி கொண்ட தமிழகம் கடந்த கால அரசியல்வாதிகள் அனைவரையும் புறந்தள்ளி தம்பி விஜய் அவர்களின் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றதை கண்டு அச்சப்பட்ட தமிழக அரசு நன்கு திட்டமிட்டு கரூர் விடயத்தில் தம்பி விஜய் அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்தை திட்டமிட்டு அழிக்க, தவறாக பயன்படுத்த, அவர்களுடைய ஆதரவு தருகின்ற மக்களை துன்பப்படுத்த முனைந்த அந்த தவறான விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிக்கிறது. எமது தொப்புள் கொடி உறவுகள் 36 பேர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கின்றார்கள். 40 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருத்தத்துக்குரிய தாங்குணாத ஈழதேச தமிழர்களின் கவலைகளை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு பகிர்ந்து கொள்கின்றது. துணிவாக, தைரியமாக, தனியொருவனாக எப்படி எம்ஜி ராமச்சந்திரன் திமுக அரசை எதிர்த்து தனி ஒருவனாக தமிழகத்தில் துணிவாக தனித்து நின்று வென்று தமிழ் மக்கள் கோவில் கட்டி கும்பிடும் அளவுக்கு வாழ்க்கை பூராவகம் தமிழ் மக்கள் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் மனதில் இருக்கவல்ல இருக்கின்ற ஒரு தெய்வமாக எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்துவிட்டு போனாரோ, அப்பேற்பட்டதொரு சக்தியாக துணிவாக தம்பி விஜய் களத்தில் தனி ஒருவனாக இறங்கி வெற்றிகரமான தனது தேர்தல் பிரச்சார வேலைகளை மிகவும் கவனமாக செய்து கொண்டு வருகின்ற நிலையில் எழுச்சி கொண்ட தமிழினம் விஜய்க்கு பின்னுக்கு திரண்டு கொண்டிருக்கின்ற தமிழக மக்களை கண்டு அச்சமுற்ற திமுக அரசு கடந்த காலத்தில் எப்படி முள்ளிவாய்க்காலில் எமதினம் கொல்லப்படும் பொழுது தனது ஆளுமையை, தனது திறமையை, தனது அதிகாரத்தை, தனது வல்லமையை மத்திய அரசில் செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தை கையில் கொண்டிருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு பொய்யான உண்ணாவிரதத்தை தொடங்கி எமது மக்களை பலி கொடுத்து விட்டார் என்ற கவலை இன்றைக்கும் தமிழினத்துக்கு, ஈழதேச மக்களுக்கு இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கண்டுகொண்டு பார்த்து கொண்டிருந்த தம்பி விஜய் அவர்கள் இவற்றுக்கெல்லாம் சரியான தீர்வை பெற்றுத்தர வல்ல ஒரு சக்தியாக தேசிய தலைவனை, உலகத் தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த தேசிய தலைவர் பிரபாகரனை இழந்து நிற்கின்ற தமிழினத்திற்கு ஒரு ஆளுமையுள்ள, ஒரு வல்லமையுள்ள, ஒரு நேர்மையான உண்மைத்துவத்துடன் செயற்பட வல்ல ஒரு சக்தியாக விஜய் அவர்களை உலகத் தமிழர்கள் பார்க்கின்றார்கள். அப்பேற்பட்டதொரு ஆளுமையை, நேர்மையை வருங்காலத்தில் கேவலமான அரசியல் சக்திகளை புறந்தள்ளி நேர்மையான ஒரு நண்பனை இந்த தமிழினம் 2026ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருத்தி வைக்கும் என்ற அசையாத நம்பிக்கையை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தெரிவித்து நிற்கின்றது.